சிறுபான்மைகள் நடத்தும் பள்ளிக்கூடத்திற்கும் பெரும்பான்மை இந்துக்கள் பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கும் சட்ட விதிமுறை உங்களுக்கு தெரியுமா? பள்ளிக்கூடம் நடத்தும் போது எங்களுக்கு அனுமதி தர மறுத்துட்டாங்க. இதே திமுக அரசு அன்று முதலமைச்சர் கருணாநிதியாக இருக்கும் பொழுது, இத்தனை வருஷம் சட்டமன்ற தொகுதியாக இருந்திருக்கீங்களே, இந்த ஊருக்கு திருச்செந்தூர் தொகுதிக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? கடந்த ஐந்தாம் தேதி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் உடன்குடி பஜார்ல அங்கங்க கொடி நட்டிய மோடி தான் வருவார்னு சொல்றிய, இந்த இந்த பள்ளிக்கூடத்தை இந்த பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா நடத்த முடியலையேன்னு சொல்லி ஒரு கேள்வி பொதுக்கூட்டத்தில் வைக்கும். அனிதா ராதாகிருஷ்ணன் பணிவான ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். இந்த நாட்டில் டிடிடிஏ பள்ளிக்கூடம் நடத்திருக்கும், அதாவது சிறுபான்மைகள் நடத்தும் பள்ளிக்கூடத்திற்கும் பெரும்பான்மை இந்துக்கள் பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கும் சட்ட விதிமுறை உங்களுக்கு தெரியுமா? டிடிடிஏ பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னா அந்த கரஸ்பாண்டன்ட் உடனே நடவடிக்கை எடுத்துடலாம். இந்து பள்ளிக்கூடத்துல நடவடிக்கை எடுக்க முடியாது, தெரியுமா உங்களுக்கு? ஆனால் பல இன்னலுக்கு உட்பட்டு இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு விஷயம் இந்த நேரத்தில் நான் சொல்றேன். தண்டபத்துல இன்னைக்கு நீங்க மந்திரி இருக்கீங்க. அன்னைக்கு தண்டபத்துல கே பி கந்தசாமி அவர்கள் மந்திரியாக இருந்தாங்க. அந்த மந்திரி எதிர்த்து நாங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சோம். இன்று முதலமைச்சராக இருக்கக்கூடிய அப்பா கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாரு. அவரையுமே எதிர்த்து நாங்க ஆரம்பிச்சோம் பள்ளிக்கூடம். அந்த உடன்குடியில பள்ளிக்கூடம் நடத்தும் போது எங்களுக்கு அனுமதி தர மறுத்துட்டாங்க. இதே திமுக அரசு அன்று முதலமைச்சர் கருணாநிதியாக இருக்கும் பொழுது வீதியில படுத்து கிடந்து சாகுவரை உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் நடத்தி அனுமதி வாங்கணும். ஒட்டுமொத்த இந்த சுற்றுவட்டார இந்து மக்கள் எல்லாம் வெகுண்டெழுந்து ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடம் வந்து சும்மா வரல, உணர்வுபூர்வமான வந்த பள்ளிக்கூடம். இன்று அந்த பள்ளிக்கூடத்திற்கு நீங்கள் கட்சி மாறுவதற்கு முன்னால் அனிதா அதிமுக இருக்கும்போது டெஸ்க் பெஞ்செல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. நான் தான் உங்கள்கிட்ட வந்து கேட்ட வாங்கி கொடுத்தீங்க. புரியுதா? வாங்கி கொடுத்தீங்களா? கொடுக்கலையா? கொடுத்தீங்க. நாங்கள் ஒன்றும் நன்றி மறக்க மாட்டோம். இன்னைக்கு நமது பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கும் முழு ஏற்பாடு நீங்க தான் பண்ணீங்க. நான் தான் உங்கள்கிட்ட வந்து கேட்டேன். ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தை பொது வீதியில் பேசும்போது கண்டிப்பாக இந்து முன்னணி தட்டி கேட்கும், உங்களையும் எதிர்த்து பேசும். புரியுதா? நீங்க பிஜேபி பற்றி பேசும்போது அரசியல் பேசுங்க. எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு கூட்டணி சேர்ந்திருக்கீங்க, அந்த கூட்டணியை பற்றி பேசுங்க. பீட்டர் அல்போன்ஸ் எப்படிப்பட்ட ஆளு? ஒரு கோயில் அவன் ஊர்ல சேந்த மரத்துல ஒரு தெருவே அடைச்சி வச்சிருக்கான். அதுக்கு நான் போராடி இருக்கோம். நான் அல்ல, Hindu Munnani போராடிச்சு. அந்த தெரு அந்த கோயிலை கோயிலை மறிச்சு அவன் ஊர்ல இந்து கோயிலை கட்டி இந்து கோயிலை மறிச்சு கிறிஸ்தவ சர்ச்சை கட்டி வச்சிருக்கான். இதே பீட்டர் அல்போன்ஸ் பீட்டர் அல்போன்ஸோட மேடையில வச்சுக்கிட்டு அவனுக்கு சாதகமா பேசுற மாதிரி பேசியாச்சுன்னா நாங்க விட மாட்டோம். இத்தனை வருஷம் சட்டமன்ற தொகுதியா இருந்திருக்கீங்களே, இந்த ஊருக்கு திருச்செந்தூர் தொகுதிக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே பண்ணல.
ஒரே ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க, காயாமணி குளத்துக்கு தண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. நிரந்தரமா செய்யறதுக்கு இந்த தொகுதியில நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே பண்ணல. ஸ்டாலின் வேற சொல்லுவோம், மாங்காய் பிடிச்ச மாதிரி வாய் பிடிச்ச மாதிரி பேச மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி கேட்கறேன், நீங்க உடன்குடி பஜார்ல அரசியல் பேசுங்க, பள்ளிக்கூடத்தை பற்றி பேசாதாங்க. பள்ளிக்கூடத்தை பற்றி பேசியாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா எங்களால் கேட்க முடியும். இதே ஸ்டீபன் எஸ்ஏ கொலை செய்யப்பட்ட ஸ்டீபன் எஸ்ஏ இருந்தார். இந்த பள்ளிக்கூடம் எப்படி வந்தேன்னு சொல்லி அந்த கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்த ஸ்டீபன் எஸ்ஏ உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஸ்டீபன் எஸ்ஏட்ட கேட்டுருங்க. அதனால ராமகிருஷ்ணா பள்ளிக்கூடத்தை பற்றி பேசுறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன் உரிமை இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு நீங்க உதவி பண்ணியிருக்கீங்க, உரிமை இருக்கு. ஆகவே பிஜேபியை பற்றி பேசுறதுக்காக பள்ளிக்கூடம் நடத்த முடியலன்னு சொல்லாதாங்க. பிஜேபியில் நடத்துறவன் பிஜேபியை பற்றி உங்க மேல கேஸ் போட்டிருக்கான். யார் கேஸ் போட்டா? திமுக தான் கேஸ் போட்டுச்சு. பிஜேபி தான் கேஸ் போட்டா, திமுக தான் போட்டா. அந்த திமுக கால் மாட்டமே இன்னைக்கு கிடைக்க. அது உங்களுக்கு உங்களுக்கு தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்குது. கத்தி விழுதோ தூரம் போதோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். புரியுதா? இன்றைக்கு வந்து எப்படி எது நடக்கும் சொல்ல முடியாது. ஒரு மந்திரி எங்க இருக்கிறாரு? புழல் சிறையில் இருக்காரு, மந்திரியாவே இருக்கிறாரு. அதனால வாய் பேசும்போது எந்த ஊர்ல எப்படி பேசணும் பேசுங்க. பாரத் மாதா கி ஜெய்.